இலங்கை அரசு ஐம்பது மில்லியன் வரையிலான கடன் தொகையை சிறிய மற்றும் நடுத்தர கைத்தொழில் முயற்சியாளருக்கு வழங்குது. அதுவும் ஏழு வீத வட்டியோட குறிப்பிட்ட கால வரையறைக்குள்ள. யாருக்கு இந்த கடன் தொகை வழங்கப்படுது? முக்கியமாக சிறிய மற்றும் கைத்தொழில் சிறிய மற்றும் நடுத்தர கைத்தொழில் முயற்சியாளர்கள், அதுவும் அரிசி மில் வச்சிருக்கேன்னு சொல்லுவோம் தானே, அரிசி ஆலைகள், கூட்டுறவு சங்கங்கள், இவங்களுக்கு வந்து இலங்கை அரசு ஜனவரி மூன்றாம் தேதியில இருந்து, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜனவரி மூன்றுல இருந்து எதிர்வரும் மே மாதம் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் இந்த கால அவகாசம் வழங்கியிருக்குது. இந்த குறிப்பிட்ட காலத்துக்குள்ள இவங்க வந்து இந்த மகா பருவ, அதாவது போகம் இருக்குதானே, இந்த போகத்துக்கு இவங்க அரிசிகளை கொள்வனை செய்யறது அல்லது இந்த அரிசி ஆலை தொடர்பான செயற்பாடுகளுக்கு இவங்களோட தொழில் முயற்சி விருத்தி செய்யறதுக்காக இலங்கை அரசு வந்து இந்த கடன் தொகையை கொடுக்குது. இந்த கடன் தொகையை நீங்க பெற்றுக்கொள்றேன்னு சொன்னா அதற்குரிய தேவைப்பாடுகளுக்குரிய அந்த ஆவணங்களை வந்து நீங்கள் கேட்கப்படும் சந்தர்ப்பத்தில் சமர்ப்பிச்சு, அதுவும் இந்த குறிப்பிட்ட வரையறைக்குள்ள மே மாதம் பதினஞ்சாம் தேதிக்கு முன்னர், ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மே மாதம் பதினஞ்சாம் தேதிக்கு முன்னர் குறிப்பிட்ட வங்கிகளில், தனியார் வங்கி மற்றும் அரசு வங்கிகளில் இந்த கடன் தொகையை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். அதுக்கு அரசு வந்து உத்தரவாதம் அளிக்குது. அதோட கேட்கப்படுற ஆவணங்கள் சரியான முறையில் நீங்கள் சமர்ப்பித்த பிறகு இந்த லோன் தொகையை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம், அதாவது இந்த கடன் தொகையை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். இந்த கடன் தொகை எவ்வளவு காலத்தில் நீங்கள் திருப்பி செலுத்த வேண்டி வரும்? ஆறு மாத காலத்துக்குள்ள, கிட்டத்தட்ட நூற்றி எண்பது நாட்களுக்குள்ள இந்த கடன் தொகையை நீங்கள் செலுத்த வேண்டும், ஏழு வீத வட்டியில. ஒட்டுமொத்தமாக இதுக்கென ஒதுக்கப்பட்ட பட்ஜெட் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பத்தாயிரம் மில்லியன் ரூபாய் வந்து இலங்கை அரசு இதுக்காக ஒதுக்கி இருக்குது, இந்த கடன் தொகையை பெறுவங்களுக்காக கொடுக்கறதுக்கு, தனியார் மற்றும் அரசு துறை வங்கியின் ஊடாக. அப்போ எந்தெந்த வங்கிகள் இந்த கடன் தொகையை நீங்கள் அப்ளை பண்ணலாம்னு சொன்னால், இலங்கை வங்கி, Bank of Ceylon, People's Bank, Regional Development Bank, அதோட சேர்த்து Hatton National Bank, Seylan Bank, Sampath Bank, Commercial Bank of Ceylon P L C, D F C C Bank P L C, National Development Bank P L C, National Trust Bank, Sanasa Develop Bank bank Sanasa அபிவிருத்தி வங்கி, யூனியன் பேங்க், அமனா பேங்க், அதோடு சேர்த்து காகில்ஸ் பேங்க். இந்த குறிப்பிட்ட வங்கிகளில் நீங்கள் இந்த கடன் தொடர்பாக மே மாதம் பதினஞ்சுக்கு முன்னராக நீங்கள் அங்கே சென்று, நான் ஒரு உரிமையாளர், சிறிய மற்றும் நடுத்தர கைத்தொழில் முயற்சிக்குரிய ஆவணங்கள் என்கிட்ட இருக்குது, எனக்கு இப்படி ஒரு அரசாங்கம் ஸ்கீம் ஒன்று கேள்விப்பட்டேன்னா இந்த கடன் தொகை எனக்கு வேணும், நான் எவ்வளவு எடுக்கலாம், உங்களோட வியாபார நிலைமையை பொறுத்து நீங்கள் ஐம்பது மில்லியன் வரைக்கும் அந்த கடன் தொகையை பெற்றுக்கொள்ளலாம்னு சொல்லி அரசு சொல்லுது, ஏழு விகித வட்டியோடு. ஸோ குறித்த வங்கிகளுக்கு நீங்கள் சென்று அங்கே உரிய ஆவணங்களை சமர்ப்பித்து உங்களுக்கு எவ்வளவு எடுக்கலாம், உங்களுக்கு அத்தியாவசியமான ஒரு கடன் தொகையாக இருந்தால் நீங்கள் இந்த ஏழு விகித வட்டியோடு இந்த கடன் தொகையை பெற்றுக்கொண்டு ஆறு மாத காலத்துக்குள்ளே திருப்பி செலுத்தலாம். மகாபோகத்திற்கான அரிசி கொள்வனவுக்கு மற்றும் இதர செயற்பாடுகளுக்கு உங்களோட சிறிய மற்றும் நடுத்தர கைத்தொழில் முயற்சிகளுக்காக இந்த கடன் தொகை அரசால் வழங்கப்படுது. ஸோ இந்த வந்து செய்தி வந்து பிரியோசனமாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களோட உறவுகள் நண்பர்கள் யாராவது அரிசி ஆலை உரிமையாளர்களாக இருப்பாங்க, சிறிய மற்றும் கைத்தொழில் முயற்சியாளர்களாக இருப்பாங்க, பதிவு செய்து ஸோ அவங்களுக்கு இந்த செய்திகளை கூறுங்க. தமிழ் மக்களுக்கு சில வேளை இந்த செய்திகள் போய் சேராமல் இருக்கலாம். ஸோ இது பிரியோசனமான ஒரு வீடியோ இருந்துன்னு சொன்னால் கையோட ஷேர் பண்ணி விட்டுருங்க.